அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என்னமுதே. அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே.
ஆடடி பந்து ஆடடி பந்து ஆடடி பந்து ஆடடி பந்து. வாழி என் தோழி என் வார்த்தை கேளென்றும் மரணமில்லா வரம் நான் பெற்று கொண்டேன். சூழியர் செஞ்சுடர் தோற்றுரு கீழ்வாள் துள்திசை நோக்கினேன் சீர்த்திகழ் சித்தி. ஊழிதோர் ஊழி நின்றாடுவன் நீயும் உன்னூதியல் இங்கே மன்னருளானை. ஆழி கரத்தணிந்தாடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து. இசையாமல் போனவர் எல்லோரும் நாண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். வசையாதும் இல்லாத மேற்றிசை நோக்கி வந்தேன் என் தோழி நீ வாழிய கான். நசையாதே என்னுடை நண்பது வேண்டில் நன்மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில். அசையாமல் நின்றிங்கே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து. இன்பாலே உலகத்தார் எல்லோரும் காண இரவா பெருவரம் யான் பெற்று கொண்டேன். தென்பாலே நோக்கினேன் சித்தாடுகின்ற திருநாள் இது தொட்டு சேர்ந்தது தோழி. துன்பாலே அசைந்ததை நீக்கி என்னோடு சுத்த சன்மார்க்கத்தில் ஒத்தவளாகி அன்பாலே அறிவாலே ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து. சதுமறை ஆகம சாத்திரம் எல்லாம் சந்தை படிப்பு நம் சொந்த படிப்போ. விது நெறி சுத்த சன்மார்க்கத்தில் சாகா வித்தையை கற்றனன் உத்தரம் எனுமோர். பொது வளர் திசை நோக்கி வந்தனன் என்றும் பொன்றாமை வேண்டிடில் என் தோழி நீதான். அது இது என்னாமல் ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து. தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார் தாமுல நானனன் சாதலை தவிர்த்தேன். எப்பாலும் எக்காலும் இருத்தலை பெற்றேன் என் தோழி வாழினி என்னோடு கூடி.
துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க ஜோதி என்றோதிய வீதியை விட்டே அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து.
ஆடேடி பந்து ஆடேடி பந்து.
வெங்கேத மரணத்தை விடுவித்து விட்டேன்
விச்சையெல்லாம் கற்றேன் இச்சையின் வண்ணம். எங்கேயும் ஆடுதற்கெய்தினேன் தோழி என் மொழி சத்தியம் என்னோடும் கூடி.
இங்கே கழிப்பது நன்றிந்த உலகோ ஏத குழியில் இழுக்கும். அதனால் அங்கே பாராதே நீ ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து.
ஆடேடி பந்து ஆடேடி பந்து. சிவமே பொருள் என்றறிவாலறிந்தேன் செத்தாரை மீட்கின்ற திண்மையை பெற்றேன். உவமேயம் இல்லாத ஒரு நிலை தன்னில் ஒன்றிரண்டெண்ணாத உண்மையில் நின்றேன்.
தவமே புரிகின்றார் எல்லோரும் காண தயவால் அழைக்கின்றேன் கயவாதே தோழி. அவமே போகாதென்னோடாடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து.
ஆடேடி பந்து ஆடேடி பந்து. துஞ்சாத நிலை ஒன்று சுத்த சன்மார்க்க சூழலில் உண்டது சொல்லலவன்றே. எஞ்சாத அருளாலே யான் பெற்று கொண்டேன் இறந்தாரை எல்லாம் எழுப்புதல் வல்லேன்.
விஞ்சாதே அறிவாலே தோழி நீ இங்கே வேது செய் மரணத்துக்கெது செய்வோம் என்றே. அஞ்சாமல் என்னோடு ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து.
ஆடேடி பந்து ஆடடி பந்து.
ஈரமும் அன்பும் கொண்டின்னருள் பெற்றேன் என் மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி. காரமும் மிகு புளிச்சாரமும் துவர்ப்பும் கைப்போடே உப்போடே கசப்போடே கூட்டி ஊரமுதுண்டு நீ ஒழியாதே அந்தோ ஊழிதோர் ஊழியும் உலவாமை நல்கும். ஆரமுதுண்டென்னோடாடெடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடெடி பந்து. ஆடெடி பந்து ஆடெடி பந்து. துதி செய்யும் முத்தரும் சித்தரும் காணா சுத்த சன்மார்க்கத்தில் உத்தம ஞான பதிசெய்யும் சித்திகள் பற்பலவாக பாரிடை வானிடை பற்பல காலம்
விதி செய்ய பெற்றனன் இன்று தொற்றென்றும் மெய்யருட்ஜோதியல் விளைவு பண்ணி அவ்வதிசயம் பார்க்கலாம் ஆடேடி பந்து அருட்பெருஞ்சோதி கண்டாடேடி பந்து. ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து ஆடேடி பந்து.
பூவாமலை நீதம் காய்த்த இடத்தும் பூவார் மலர் கொண்டு பந்தாட நின்றேன். சாவா வரம் தந்து வாழ்வாயோ பந்தே, சாவாமல் என்னோடு வீழ்வாயோ பந்தே.
பூவாமலை நீதம் காய்த்த இடத்தும் பூவார் மலர் கொண்டு பந்தாட நின்றேன். சாவா வரம் தந்து வாழ்வாயோ பந்தே, சாவாமல் என்னோடு வீழ்வாயோ பந்தே. ஆடேடி பந்தே ஆடேடி பந்தே ஆடேடி பந்தே ஆடேடி பந்தே ஆடேடி பந்தே ஆடேடி பந்தே.
வள்ளல் பெருமானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. வள்ளல் பெருமானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. சொந்தமென உனை தான் நினைக்கிறேன், சுகங்களை அதனால் மறக்கிறேன். அருள் அருள் ஜோதி அருள், அருள் அருள் ஜோதி அருள், வள்ளல் பெருமானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே. வடலூர் வந்தால் மனதில் அமைதி, காணும் திசையெல்லாம் ஜோதி உன் சந்நிதி. சபையினில் ஒளி தீபம் கண்டாலே வாழ்க்கை வளமாகும். உன்னாமம் ஒன்றே தரும் நிம்மதி, என் மனமே என்றும் உன் சந்நிதி. வள்ளல் பெருமானே உந்தன் திருவடி என்றும் மறவேனே.